கிராம கோயில் பூசாரிகள் நலவாரியம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்திலே சிதறி கிடந்த பூசாரிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வகையிலே கிராம கோயில் பூசாரிகளுக்காக தனித்தேங்கும் வாரியத்தை ஒன்றை அமைத்தார்கள். அந்த நலவாரியத்தின் மூலமாக கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அறுபத்தி ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்டுள்ள பூசாரிகளை அதிலே உறுப்பினராக சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. அந்த நலத்திட்டங்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னு வரை அந்த நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு பதிமூன்று ஆண்டுகளாக கிராம கோயில் பூசாரிகள் நலவாரியம் செயல்படவில்லை. தமிழகத்திலே இருக்கக்கூடிய துறை கட்டுப்பாட்டில் இல்லாத திருக்கோயில்களில், கிராமப்புற திருக்கோயில்களில் பணிபுரியக்கூடிய பூசாரிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய வகையிலே கிராம கோயில் பூசாரிகள் நலவாரியம் என்ற ஒன்றை கலைஞர் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்பொழுது பதிமூன்று ஆண்டுகளாக இந்த கிராம கோயில் பூசாரிகள் நலவாரியம் செயல்படவில்லை. இறந்த பூசாரிகளுக்கு குடும்ப நல நிதி, மகப்பேறு நிதி, கல்வி நிதி உதவி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் அந்த நலவாரியத்தின் மூலமாக இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக இந்த பூசாரிகள் நலவாரியம் செயல்படவில்லை. இந்த நலவாரியமானது திராவிட முன்னேற்ற கழக அரசால் கொண்டு வரப்பட்டது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்று தற்பொழுது மூன்றரை ஆண்டுகளுக்கு மேல் ஆகின்றது. ஆனால் இந்த இதுவரை தற்போது உள்ள தமிழக முதலமைச்சர் அவர்கள் கிராம கோயில் பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்தவில்லை. அதற்கான அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமனம் செய்யப்படவில்லை. இது தொடர்பாக பலமுறை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களிடமும் அறநிலையத்துறை அமைச்சர் அவரிடமும் ஆணையர் அவர்களிடமும் பல்வேறு இந்த மூன்றரை ஆண்டுகளாக பல்வேறு மனுக்களை கொடுத்துள்ளோம். ஆனால் இதுவரை கிராம கோயில் பூசாரிகள் நலவாரியத்தை இந்து சமய அறநிலையத்துறை செயல்படுத்தவில்லை. கிராம கோயில் பூசாரி நலவாரியத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடிய பூசாரிகளுக்கு இதுவரை நலத்திட்டங்கள் வழங்கப்படவில்லை. பூசாரிகள் நலவாரியத்தின் மூலமாக ஒரு சல்லி பைசா கூட இந்த மூன்றரை ஆண்டுகளில் கிராம கோயில் பூசாரிகளுக்கு வழங்கப்படவில்லை. தமிழகத்திலே திருக்கோயில்களுக்கு பாதுகாவலராக இருக்கக்கூடியவர்கள் கிராம கோயில் பூசாரிகள். அவர்களுடைய வாழ்வை வளமாக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துக்காக கலைஞர் பாதையும் கடவுள் பாதையும் வெவ்வேறாக இருந்த போதிலும் கலைஞருடைய கருணை பார்வையினால் பூசாரிகள் நலவாரியமானது அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த பூசாரி நலவாரியத்தை தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்று மூன்றரை ஆண்டுகள் ஆன நிலையில் இதுவரை அந்த பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்தவில்லை. தமிழக அரசு இந்த நலவாரியத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்ததா என்ற தவறான எண்ணத்தோடு இருக்கின்றதா என்று தெரியவில்லை. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பூசாரிகளுக்காக கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் இந்த பூசாரிகள் நலவாரியம். இந்த நலவாரியத்தின் மூலமாக பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கப்பட்டால் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பூசாரிகளுக்கு நல்ல குடும்பங்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் சென்றடையும். ஆனால் இந்த மூன்றரை ஆண்டுகளாக எந்த ஆட்சியில் கொண்டு வரப்பட்டதோ இந்த நலவாரியம், அந்த ஆட்சியே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியே மூன்றரை ஆண்டுகளாக அந்த நலவாரியத்தை செயல்படுத்த முன்வரவில்லை. அதற்காக அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமனம் செய்வதற்கு கூட இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நலத்திட்டங்கள் வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளும் செய்யவில்லை. மாறாக அடையாள அட்டை, அந்த பூசாரிய நலவாரியம் செயல்படாத நலவாரியத்திற்கு இந்து சமய அறநிலைத்துறை அடையாள அட்டை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த அடையாள அட்டை வழங்குவதில் கூட கட்டணம் நூறு ரூபாய், அதாவது கட்டணம் என்ற பெயரிலே ஒவ்வொரு பூசாரியிடமும் நூறு ரூபாய் கட்டணங்கள் வசூல் செய்யப்படுகின்றது. அதே கட்டணம் வசூலிப்பதோடு கிராமப்புற பூசாரிகள் நலவாரியத்தை செயல்படுத்தி அவர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை தயவு கூர்ந்து அறிவார்ந்த அதிகாரி பெருமக்களும் ஆட்சியாளர்களும் கண்டிப்பாக செய்து தர வேண்டும் என்பதுதான் தமிழகத்திலே இருக்கக்கூடிய கிராம கோயில் பூசாரிகளுடைய கோரிக்கையாகும். திராவிட முன்னேற்ற கழக அரசு கலைஞர் அவர்கள் காலத்தில் பூசாரிகள் நலவாரியத்தினுடைய உறுப்பினர்கள் அறுபத்தி ஒன்பதாயிரம் பேர்கள். ஆனால் தற்போதைய தற்பொழுது உறுப்பினருடைய எண்ணிக்கை சுமார் நான்காயிரம் மட்டுமே உள்ளது. எனவே பூசாரி நலவாரியத்தை சிறப்பாக செயல்படுவதற்குண்டான ஏற்பாடுகளை வரக்கூடிய நிதிநிலை அறிக்கையிலே அதற்கான நிதியினை ஒதுக்க வேண்டும். பூசாரிகளுக்கு திட்டம் வழங்குவதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். கிராம கோயில் பூசாரிகள், அரசு கட்டுப்பாட்டில் இல்லாத திருக்கோயில் பூசாரிகளுக்கு பெரிய திருக்கோயிலே வரக்கூடிய வருமானத்தில் உபரி நிதியில் இருந்து இதற்கு ஒரு தனி தொகையை ஒதுக்கி இந்த கிராமப்புற பூசாரிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை செய்து தர வேண்டும். அதோடு அன்னை தமிழ் அர்ச்சனை, தமிழகத்திலே எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற முறையிலே தமிழ்நாடு அரசானது இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக அன்னை தமிழ் அர்ச்சனை புத்தகமானது வெளியிடப்பட்டு அனைத்து திருக்கோயிலும் அந்த விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. அந்த அன்னை தமிழ் அர்ச்சனை புக்கை இலவசமாக கிராமப்புற பூசாரிகளுக்கு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையும் இதுவரை ஏற்கப்படவில்லை. அன்னை தமிழ் அர்ச்சனையானது எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று முழக்கமிடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த அன்னை தமிழ் அர்ச்சனை புஸ்தகத்தை கிராமப்புற பூசாரிகளுக்கு இலவசமாக வழங்க வேண்டும் என்பதுதான் கோயில் பூசாரி நலச்சங்கத்தினுடைய கோரிக்கையாகும். தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை கண்டிப்பாக ஏற்க வேண்டும்.